Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப நாளுக்கு அப்புறம் familioda சேர்ந்து மூவி பார்க்க தான் வந்திருக்கோம். என்ன மூவின்னு கேட்டிங்கன்னா மதகஜராஜா. ஆல்ரெடி இந்த தியேட்டர் வந்து நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். விடுதலை டூ மூவி பார்க்கறதுக்காக வந்திருந்தோம். சூப்பராக இருந்துச்சு. அதனால தான் வந்து அகைன் வந்து இந்த தியேட்டருக்கு வரோம். ஃபேமிலியில் கொஞ்சம் பேர் மிஸ் ஆனாலும் மேக்ஸிமம் மெம்பர்ஸ் வந்து இன்றைக்கி இருந்தாங்க. எல்லாரும் சேர்ந்து பார்க்க வந்திருந்தோம். குட்டீஸ்லாம் ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க. மார்னிங் டைம் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன் நான் ஷோ பார்க்குறதுக்காக. மூவி ஸ்டார்ட் ஆகிறதுக்கு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் முன்னாடியே நம்ம ரீச் பண்ணிட்டோம். எங்கள் பாட்டி எங்கள் வீட்டில் இருந்தாங்க. அவங்க வந்து ஆக்சுவலி வந்துட்டாங்க தேட்டருக்கு. ஆனால் வந்து மூவி பார்க்குற இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ கண்ணும் அவங்களுக்கு சரியாக தெரியாது, காது எஃபெக்ட்டும் சவுண்ட் எஃபெக்ட் இருக்கு இல்லையா, அது காது சரியாக வராது அப்படின்றதால மாமா வர சொல்லி அவங்கள அனுப்பி விட்டோம். அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. அப்புறம் குட்டீஸோட கொஞ்சம் நேரம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். மார்னிங் டைமில் உண்மையாகவே ஒரு டென் டென் ஓ கிளாக் கிட்டே நாங்கள் போயிருந்தோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு மார்னிங் டைம் பார்க்குறதுக்கு. டைமும் கிடைக்கிறதில்ல, லீவும் கிடைக்கிறதில்ல, அப்புறம் அதனால் பார்க்க முடியறதில்ல. இது வந்து ஆக்சுவலி பொங்கல் அப்போ எடுத்தது. எனக்கு அப்லோட் பண்ண டைமே இல்லை, அதனால தான் இப்போது அப்லோட் பண்ணுறேன். இதை கவுண்டர் ஓப்பன் பண்ணிட்டாங்க. சரி ஓகேன்ட்டு நாங்களும் போக ஆரம்பிச்சிட்டோம். இந்த மாதிரி familioda சேர்ந்து நாங்கள் வந்து மூவி பார்த்ததே இல்லை. இதுதான் ஃபஸ்ட் டைமு. ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. மூவி வந்து டென் இயர்ஸ்க்கு முன்னாடியே எடுத்த மூவி. இது கேஸால் இப்போ ரிலீஸ் ஆகுதா, எப்படி இருக்கும் ஒரு ஐடியாவே இல்லாமல் தான் போனேன். ஆனால் வந்து சுந்தர்சி சாரை நம்பி தான் முழுசாகவே போனோம். சந்தானம் சார் காமெடி அதை நம்பி தான் நாங்கள் போனோம். நம்ம அந்த நம்பிக்கைக்கு ஒரு குறையும் வரலங்க. சூப்பராக இருந்துச்சுங்க படம். ஒரு ஃபேமிலியாக உட்காந்து பார்க்கக்கூடிய ஒரு ஃபன் ஃபீல்டு கதை எல்லாமே இருக்குது இந்த படத்தில். விஜய் ஆண்டனி சார் மியூசிக் வேறு லெவலுங்க. இன்டர்வெல் விட்டாங்க. போயிட்டு எல்லாம் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டு வந்துட்டோம். ரொம்ப நீட்டாக இருந்துச்சு தேட்டர் எப்போதும் போல். வழக்கம் போல் ஆதிரன் வந்து ஒரு பாப்கார்னை வாங்கி கொடுத்து ஆஃப் பண்ணிட்டோம். பாதி படம் பார்க்கும் போதே கொஞ்சமாக மக்கர் பண்ண ஆரம்பிச்சிச்சு. பாப்கார்ன் வாங்கி கொடுத்தோன்னே சைலண்ட் ஆயிடுச்சு. சூப்பராக இருந்துச்சு. இன்டர்வலுக்கு அப்புறம் வந்து எப்போ அடுத்த ஆஃப் எப்படி இருக்கும் எப்படி இருக்கும்ன்ற மாதிரி இருந்துச்சு. சந்தானம் சார் காமெடியில் வேறு லெவல் பண்ணிட்டாரு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. விருப்பமே இல்லாமல் இந்த படம் பார்க்க போன ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அக்கா தான் வந்து இதை செலக்ட் பண்ணாங்க, இந்த படம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. விருப்பமே இல்லாமல் போனால் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு படம். டென் இயர்ஸ் ஆஃப்டர் ரிலீஸ் ஆகுது. இது எப்படி வந்து இப்போ உள்ள டூ கே கிட்ஸ்க்கு நமக்கெல்லாம் எப்படி செட் ஆகும் அப்படி யோசிச்சு தான் வந்து போனோம். பட் ஆனால் இப்போ உள்ள செஞ்சுரியில் நடைமுறையில் ஏற்ற மாதிரியான ஒரு படம் தான் இது. படத்தில் அங்கங்கே லாஜிக் மிஸ் ஆனாலும் அது நமக்கு தெரியாத மாதிரி லாஸ்ட் வரையும் கொண்டு போகிறாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இயர்லி ஒன்ஸ் இந்த மாதிரி படம் ரிலீஸ் ஆகாதா இனிமே அப்படின்னு இருக்குது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் சீட்டில் உட்காந்ததுலேருந்து எழுந்திருக்கிற வரைக்குமே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மூவினே சொல்லலாம்.
எப்படின்னா அதில் ஆக்ஷனும் இருந்துச்சு, சாங்ஸு, டான்ஸு, காமெடி எல்லாமே சூப்பராக இருந்துச்சு இந்த படத்தில். ரொம்ப ஒர்த்தான படம் தான். எல்லோரும் கண்டிப்பாக தியேட்டரில் போய் பாருங்கன்னு தான் நான் சொல்வேன். மிஸ் பண்ணாதீங்க, familioda சேர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். வந்தது டைம் வந்து ரொம்ப ஒர்த்தாக இருந்த மாதிரியே எனக்கு தோணுச்சு. ஸோ திரும்ப திரும்ப ஏன் சொல்கிறேன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, அதனால தான் சொல்கிறேன். இந்த
உமா குத்தியா? ம், பார்த்துட்டேன்டா. சூப்பர்டா பாப்பு, சூப்பர்டா. ஹாய் சொல்லு. எல்லாம் எப்படி இருக்கீங்க சொல்லு. எப்படி இருக்கீங்கன்னு கேளு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோ முடிஞ்சிருச்சு. படம் முடிஞ்சோடனே நாங்கள் வந்து போகிற வழியிலே ஃபுட்டெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டோம். ஆக்சுவலி வைத்தீஸ்வரன் கோவில் போகலான்னு ஒரு பிளான் இருந்துச்சு, இருந்தாலும் டைம் ஆகிடுச்சு. கிட்ஸ்லாம் இருக்காங்களா, அதனால வீட்டுக்கே போயிட்டோம் வர வழியில் ஃபுட்டு வாங்கிட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. இன்னொரு குட் நியூஸ் என்னென்னா, நம்ம சேனல் வந்து தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிட்டு, ஸோ எல்லாருக்கும் அதனால பெரிய பெரிய thanks. Subscribe பண்ண எல்லாருக்கும் கண்டிப்பாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அன்டில் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குற வரைக்கும் bye from Venky Sara. Thank.